உங்கள் வீட்டில் எலி தொல்லையாக இருந்துச்சுன்னா இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். இது ரொம்ப ஒரு பயனுள்ள டிப்பு. எலி வந்து கொல்லாமல் இது வந்து வீட்டை விட்டு போயிடும், அவங்களாவே போயிடுவாங்க. அந்தளவுக்கு உள்ள ஒரு டிப்பு கண்டிப்பாக பாருங்கள். அதோட சேர்த்து ஒரு மேங்கோ ஜூஸ், வவுறு புண்ணு ஆற்றக்கூடிய ஒரு மேங்கோ ஜூஸ் ஒன்று பார்க்க போகிறோம். எலி வந்து ஒன்று வந்தாலே அது குட்டி போட்டு நிறையா வந்துடும். அதை வந்து வீட்டுக்குள்ள நம்ம அலோட் பண்ணவே கூடாது. காரை அநியாயம் பண்ணி விட்டுறோம், வயரை இது பண்ணி விட்டு போகிறோம், அப்புறம் சாப்பாட்டை வீணாக்கி விட்டுறோம். கார்டனில் இருந்துச்சுன்னா அந்த ஜாடி உள்ளுக்கெல்லாம் நோண்டி போட்டுருவாங்க. அதான் அவங்களோட வேலை, அதை ஒன்றும் செய்ய முடியாது. அலையா விருந்தாடி அவங்க. இப்போ அதை பற்றி தான் பார்க்க போகிறோம். Welcome to
அஸ்ஸலாமு அலைக்கும். ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? நல்லா இருக்கிறீங்களா?
நான் இங்கே ரொம்ப நல்லா இருக்கிறேன். இன்றைக்கி போட்டிருக்கிற டிப்பில் உங்களுக்கு என்ன பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். பார்த்துட்டு உங்களுக்கு வீடியோ பிடிச்சுன்னா லைக் பண்ணுங்கள். இன்றைக்கி நம்ம தேங்காய் பாலில் மாம்பழம் போட்டு ஒரு மில்க் ஷேக் செய்ய போகிறோம். ரொம்ப நல்லாயிருக்கும். ரெண்டாவது நம்மளுக்கு டேஸ்ட்டுக்கு டேஸ்ட்டாக இருக்கும். அதே நேரத்தில் நம்மளுக்கு வவுத்து புண்ணுகள் கடந்து ஆற்றக்கூடிய தன்மை தேங்காய் பாலுக்கு இருக்குது.
இதுக்கு முதல்ல நம்மளுக்கு தேவை ஃப்ரெஷ் கோகோனட் வேணும். அதாவது இன்றைக்கே திருவுன தேங்காய் பூ வேணும். நான் இன்றைக்கி தான் திருவி வச்சுருக்குறாங்க என் வீட்டுக்காரவங்க. அதில் எடுத்து நான் வந்து கொஞ்சமாக நான் அந்த பால் எடுக்கிறேன். ஓகே, இந்த மாதிரி நம்ம வந்து நல்லா நிறையா தேங்காய் பூவை திருவி நாங்கள் வந்து ஃப்ரீசர் உள்ளுக்கு வச்சுக்கிறோம். நம்மகிட்ட தேங்காய் மரம்லாம் இருக்கிறதுனால இதில் வந்து ஒரு 4 கரண்டி தேங்காய் பூ அள்ளி போட்டு தண்ணி ஊற்றி, ஐஸ் தண்ணியை கூட ஊற்றலாம். ஏன்னா இது ஃப்ரெஷ் கோகோனட் தானே, அதனால் பிரச்சனை இல்லை. கொஞ்சம் உப்பு போட்டு நல்லா வடிகட்டிக்கிறங்க. முதல்ல வந்து கொஞ்சம் பெரிய வடிகட்டியில் வடிகட்டிக்கிட்டு அப்புறம் நைஸ் வடிகட்டி, டீலாம் வடிகட்டுவோம்ல, 2 லேயர் இருக்கும்ல, அந்த வடிகட்டியில் வடிகட்டிக்கிறங்க. அப்போ தான் அந்த கசடெல்லாம் நம்மளுக்கு இருக்காது. வாயில் நம்மளுக்கு இந்த கசடுகள் பட்டுச்சுன்னா நம்மளுக்கு புகைச்ச வரும். அதை பார்த்துக்கிறணும். நம்ம 4 பேருக்குள்ளே தேங்காய் பால் ரெடி ஆயிடுச்சு. இதில் நீங்கள் ஐஸ் கட்டியும் போடலாம். ஒரு மாம்பழம் எடுத்துக்கிறங்க. மாம்பழத்தை நல்லா தோலை உரிச்சிட்டு அதோட ஈஸியை மட்டும் எடுத்து மிக்சியில் போடுங்க. மிக்சியில் போட்டு இதுக்குள்ளே சீனி ஒரு 3லேருந்து ஒரு 5 ஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டுக்கிறோங்க. இது 4 கிளாஸுக்குள்ளது. 5 ஸ்பூன் அளவுக்கு சீனி போட்டுக்கிறோம். உங்களுக்கு சீனி வந்து அரை அரை இனிப்பு போதும்டா நீங்கள் ஒரு 3லேருந்து 4 ஸ்பூன் நீங்கள் போடலாம். நம்ம உப்பு வந்து இப்போ தேங்காய் பாலுக்கு போட்டுட்டோம். போட்டு தான் அரைச்சிருக்கிறோம், பால் அரைச்சிருக்கிறோம். இப்போ இதில் கொஞ்சமாக பால் மட்டும் விட்டு நல்லா நைஸாக ஸ்மூத்து பேஸ்ட்டாக அரைச்சிக்கிறோங்க. நம்ம தேங்காய் பாலை வந்து வேக வச்சு கொதிக்க வச்சு சாப்பிட்றதுக்கு பதிலாக நீங்கள் இந்த மாதிரி ஃப்ரெஷ் தேங்காய் பாலை நீங்கள் சாப்பிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு வவுத்து புண்ணு, வவுத்து அலசரு, அப்புறம் குடல் புண்ணு அது உங்களுக்கு தேவையாக போகும். அப்புறம் கெஸ்டிக் தேவையாக போகும். உங்களுக்கு வந்து நல்ல கொலஸ்ட்ரால் உங்கள் உடம்புல உற்பத்தி ஆகும். கெட்ட கொலஸ்ட்ரால் இருக்கிறவங்க கூட இந்த தேங்காய் பாலை சாப்பிட்லாம். இப்போ நல்லா மறுபடியும் இருக்கிற பாலையும் போட்டு அரைச்சாச்சு. இதில் நீங்கள் ஐஸ் கட்டியும் போட்டு அரைச்சிக்கிறங்க. நான் வந்து ஜில்லரில் வைக்க போகிறேன். ஃப்ரீசரில் வந்து 1 மணி நேரம் வச்சு நான் வந்து சாப்பிட போகிறோம். ஓகே, அதனால் நான் ஐஸ் கட்டி போடலை. இன்னும் கொஞ்சம் ஐஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கொஞ்சம் ரொம்ப திக்காக இருக்குது. இன்னும் கொஞ்சோண்டு ஐஸ் தண்ணி சேர்த்துக்கிறேங்க. இது கரெக்டாக 4 பேருக்கு தாராளமாக போதும். இனிப்பை பார்த்துக்கிறேங்க. மேங்கோ மில்க் ஷேக்கை நீங்கள் என்ன செய்யணும், ஃப்ரீசர் உள்ளுக்கு நான் வச்சுறேன். ஐஸ் கட்டி போடாதனால ஃப்ரீசர் உள்ளுக்கு 1 மணி நேரம் வச்சு குடிச்சு பாருங்கள், அவ்வளோ ஜில்லுன்னு இருக்கும். இதில் சாதத்தில் நீங்கள் ஊற்றி சாப்பிட்லாம்.
அதுக்கப்புறம் இடியப்பம், ஆப்பம் எல்லாத்துலேயும் ஊற்றி சாப்பிட்லாம். வெறும் தேங்காய் பாலில் சீனி போட்டு கூட நீங்கள் சாப்பிட்லாம். உங்களுக்கு வவுத்து புண்ணு, குடல் புண்ணு, அல்சரு, அப்புறம் வந்து நல்ல கொலஸ்ட்ரால் உங்களுக்கு தாராளமாக இதில் உற்பத்தி பண்ணும். நம்ம தேங்காய் பாலை வேக வச்சு சாப்பிட்றத விட இந்த மாதிரி சாப்பிட்டோம்னா நம்ம உடம்புக்கு நல்ல நல்ல ஆரோக்கியம். கண்டிப்பாக செஞ்சு சாப்பிடுங்க. ஓகே, இதில் வந்து பலாப்பழம் போடலாம், மாம்பழம் போடலாம், வாழைப்பழம் போடலாம். இந்த 3 பழத்தில் என்ன பழம் உங்கள் வீட்டில் இருக்கோ அதை போட்டு நீங்கள் சாப்பிட்டு பாருங்கள். உங்களுக்கு வித்தியாசம் கண்டிப்பாக தெரியும். தேங்காய் பாலுக்கு பதிலாக பசும்பால் போட்டு செய்யலாம், தயிர் போட்டு செய்யலாம். அது ஒன்று ஒன்று ஒரு ஒரு டேஸ்ட்டு கொடுக்கும்.
நல்லா ஜில்லுண்டு அப்படி குளு குளுண்டு இருக்குது, குடிக்க அவ்வளோ நல்லாயிருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இப்போ வாங்க அடுத்த டிப்புக்கு போகலாம்.
இப்போ அலையா விருந்தாடியை விரட்டக்கூடிய ஒரு டிப்பு பார்க்க போகிறோம். இந்த அளவுக்கு ஒரு பாதி கொசுவத்தி நம்மளுக்கு வேணும். ஓகே, கொஞ்சோண்டு எரிஞ்சிட்டு எனக்கு பேலன்ஸ் இருந்துச்சு, அதை நான் வச்சு நான் உங்களுக்கு டிப் எடுக்கிறேன். ஏற்கனவே ஒரு டிப்புக்கு இதை யூஸ் பண்ணிவிட்டு வச்சது. நம்ம வீட்டில் கொசுவத்திலாம் வைக்கிறது கிடையாது, சும்மா எதுக்காவது வச்சுக்கிறது. ரொம்ப நிறையா கொசு இருந்தால் வேணுமே அப்படின்னு வச்சுக்கிறது, அவ்வளோதான். இதை வச்சு தான் இன்றைக்கி நம்ம அலையா விருந்தாடியை நம்ம வந்து விரட்ட போகிறோம். ஓகே, இப்போ நம்ம நல்லா இடிச்சுக்கிட்டாச்சு. இப்போ நம்ம வந்து அதில் தண்ணி ஊற்றிக்கிறோம். இந்த மாதிரி இடிச்சிங்கன்னா உங்களுக்கு கொஞ்சம் சீக்கிரமாக ஒரு அரை மணி நேரத்தில் உங்களுக்கு அந்த கொசுவத்தியெல்லாம் ஊறிடும். இடிக்காமல் போட்டோம்னா கொஞ்சம் 1 மணி நேரம் 1.5 மணி நேரமாக அது ஆகும் அந்த ஊறுறதுக்கு. ஓகே, கொஞ்ச நேரத்துலேயே உங்களுக்கு என்ன செய்யும், இது வந்து அப்படியே நமுந்துடும். நமுந்த அப்புறம் நம்ம பார்க்கலாம். இப்போ நல்லாவே நமுந்துருச்சு. கை வச்சா நல்லா அமுக்கி இது பண்ண முடியுது. இல்லை கொஞ்சோண்டு ஹாட் வாட்டர் ஊற்றுங்க. இப்போ நம்ம இதை வந்து தண்ணியை மட்டும் லேசாக நம்ம இருத்துக்கிறோம். ஏன்னா தண்ணி ரொம்ப இருக்குது. நம்ம வந்து இது இந்த தண்ணி இருத்துக்கிறோம். ரொம்ப தண்ணியாக இருக்குல்ல, இதை இருத்துக்கிட்டு அந்த பேலன்ஸ் இருக்குது பாருங்கள், அதோட கொசுவத்தியுடைய இது, அது வந்து நம்ம எடுத்து வைக்கிறோம். நீங்கள் கூடுதலாக செய்கிறதா இருந்தால் அந்த தண்ணியோடய போடலாம். அந்த தண்ணியோடு போடுறதுக்கு வந்து நீங்கள் வந்து நச்சா நையுது பாருங்கள். தண்ணியோடு போடுறதுக்கு ஒரு 4 ஸ்பூன் மாவு போடணும். நம்ம வந்து 2 ஸ்பூன் மாவு தான் போடுறோம். அதனால் நம்மளுக்கு இந்த இது போதும், கரெக்டாக இருக்கும் இது. ஓகேயா, இப்போ எல்லாம் கொசுவத்தி ஃபுல்லாக நல்லா நமுந்துட்டாங்க. தண்ணியை எடுத்து தனியாக வைங்க. அது அதுக்கப்புறம் வேறு ஒரு இதுக்கு நம்ம செய்யலாம். இப்போ இதில் வந்து ஒரு 2 ஸ்பூன் அளவுக்கு நம்ம வந்து கோதுமை மாவு போடுங்க. இந்த இதுக்கு 2 ஸ்பூன் கோதுமை மாவு போடுங்க. அதுவே நீங்கள் இந்த தண்ணியை நீங்கள் ஊற்றுனீங்க அப்படின்னா கண்டிப்பாக உங்களுக்கு 4 ஸ்பூன் நீங்கள் போடணும். ஓகே, உங்களுக்கு நிறையா வேணும் அப்படின்னா நீங்கள் 4 ஸ்பூன் போட்டுக்கிறோங்க. எனக்கு இந்த அளவுக்கு போதும். எனக்கு வந்து ஒரு இடத்துல மட்டும் எலி வந்து நடமாடும், அந்த இடத்துக்கு தான் நான் செய்கிறேன். அதுக்கப்புறம் 1 ஸ்பூன் அளவுக்கு சோப்பு பவுட்ரு, அதாவது துணிக்கு சலவைத்தூள், சோப்பு துணிக்கு போடுவோம்ல அந்த சோப்பு தூள் போடுங்க. சோப்பு பவுட்ரு போட்டுக்கிறேங்க. போட்டு நல்லா கிண்டிக்கிறேன். நம்மளுக்கு பாருங்கள், நம்மகிட்ட இருக்கிற அந்த அந்த இதுக்கு இந்த மாவு கரெக்டாக வரும். தண்ணியோடு ஊற்றுனோம்னா நம்மளுக்கு தண்ணியாக போயிடும். அப்புறம் நம்ம வந்து பால் பிடிக்க முடியாது. ஓகே, மாதிரி பால் பிடிச்சி உங்களுக்கு எங்கெங்கே எலி பெருச்சல் நடமாட்டம் இருக்கோ அந்த இடத்துல வச்சு விட்ருங்க. அப்போ இந்த எலி வந்து உங்கள் வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக செஞ்சு பாருங்கள். இப்போ நல்லா சப்பாத்தி மாவு மாதிரி நல்லா பிணைஞ்சிருங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு நம்ம சோப்பு பவுட்ரு போட்டிருக்குறோம் 1 ஸ்பூனு, 2 ஸ்பூன் அளவுக்கு கோதுமை மாவு போட்டிருக்குறோம், ஒரு பாதி கொசுவத்தி போட்டிருக்குறோம், கொஞ்சோண்டு தண்ணி ஊற்றிருக்கிறோம், அவ்வளோதான்.
நல்லா சப்பாத்தி மாவு பக்குவத்துக்கு நல்லா பிரட்டிக்கிட்டு நல்லா ஒரு நெல்லிக்காய் சைஸ்க்கு ஒரு ஒரு உருண்டை போட்டுருங்க. உருண்டை போட்டு வைங்க. வச்சு உங்களுக்கு எங்கே எங்கே எலி பெருச்சால் நடமாட்டம் இருக்குதோ அந்த இடத்துல இந்த பாலை வச்சு விடுங்க. எலி சாப்பிட்டுட்டு என்ன செய்யும், ஓடி போயிடும். சரியா? ஏன்னா இது வந்து வவுறு அப்படியே எரியும் அதுக்கு, அதனால் அது ஓடி போயிடும். உங்கள் வீட்டு பக்கமே வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணுங்க. ஏன்னா ஒரு எலி இருந்தாலே நம்மளுக்கு அது குஞ்சு பொரித்து நிறையா வந்துடும். அதனால் நம்ம எலியை வீட்டுக்குள்ளே அலோட் பண்ணவே கூடாது. இல்லாத அநியாயம் பண்ணுவாங்க. அதாவது அலையா விருந்தாடின்னு சொல்லுவாங்க அவங்கள. அவங்கள பேரை சொன்னால் கூட நம்ம வீட்டுக்குள்ளே இருந்தால் அநியாயம் பண்ணும்னு நான் கேள்விப்பட்டிருக்கிறேன். அதனால் நீங்கள் வந்து அதுக்கு மருந்தெல்லாம் செய்கிறீங்க இருந்தால் அதுக்கு தான் மருந்து செய்கிறங்கிறத சொல்லாமல் நீங்கள் செஞ்சு வச்சுருங்க. ராத்திரியில் வச்சுக்கிறோங்க. ஓகே, வச்சிங்கன்னா உங்களுக்கு அதை வந்து சாப்பிட்டுட்டு அது வந்து ஓடியே போயிடும். கண்டிப்பாக உங்கள் வீட்டு பக்கம் வராது. கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இங்கே எங்கே எலி நடமாட்டமாக இருக்கோ அங்கெல்லாம் வச்சு விட்ருங்க. காரு கீழே நடமாட்டமாக இருக்கா காரு கீழே வைங்க. இல்லைன்னா உங்களுக்கு எந்த இடத்துல இருக்குது, கார்டனில் இருக்கா கார்டனில் வச்சு விடுங்க. எந்த இடத்துல இருக்கோ அந்த இடத்துல இந்த மாதிரி வச்சுட்டீங்கன்னா உங்களுக்கு எலி தொல்லை இருக்கவே இருக்காது. உங்கள் வீட்டில் ஓவராக எலி தொல்லை இருந்துச்சுன்னா இதுலெல்லாம் கண்ட்ரோல் பண்ண முடியாது. ஒரே வழி செல்ல பிராணிகள் நீங்கள் வளர்க்கணும். பூனையா டாக்கா ஏதாவது உங்களுக்கு விருப்பமானதை நீங்கள் வளர்த்துக்கிறங்க உங்கள் வசதிக்கு தக்கன. ஓகேயா? எலி வந்து வீட்டுக்குள்ளே அலோட்டே பண்ணாதது. அப்புறம் இந்த தண்ணியை வேஸ்ட் பண்ணிடாமல் மூடி வச்சு இன்னும் 2 நாள் சென்று மாவு போட்டு இந்த மாதிரி செய்யுங்க. அது இல்லை உங்களுக்கு அது போதும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இதை ஊற்றிடலாம் அப்படின்னு நினச்சிங்கன்னா கீழே ஊற்றிடாமல் சிங்கில் ஊற்றுங்க. உங்களுக்கு கரப்பாம்பூச்சி இதெல்லாம் உங்களுக்கு வராது. ஓகே, இந்த டிப் ரொம்ப பேருக்கு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருக்கும். பயனுள்ளதாக இருந்துச்சுன்னா இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. இப்படி இதில் ஊற்றிடுங்க. ஊற்றிட்டு அதில் வந்து கரப்பாம்பூச்சி வர்ற மாதிரி ஓட்டையெல்லாம் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பேப்பர் வச்சு மூடி வச்சுருங்க. இதில் சிங்கில் இருந்து உங்களுக்கு கரப்பாம்பூச்சிலாம் வராது. இந்த மாதிரி இருந்துச்சுன்னா ஊற்றி விட்ருங்க. ஓகே, ஒரு சிம்பிளான டிப்பு நான் உங்களுக்கு சொல்லியிருக்கிறேன். எலி தொல்லைகள் இருந்துச்சு அப்படின்னா நீங்கள் வந்து இந்த டிப்பை ஃபாலோ பண்ணுங்கள். ஓகே, எலி வந்து என்னென்ன அநியாயம் பண்ணும் அலையா விருந்தாடிங்கிறது நம்ம எல்லாருக்குமே தெரியும். அவங்கள நம்ம விரட்டக்கூடிய டிப்பை தான் இப்போ பார்த்துருக்குறோம். செஞ்சு பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை சொல்லுங்கள், கண்டிப்பாக சொல்லுங்கள். இப்போ அவங்க அடுத்த டிப்புல போகலாம். சிக்கன் சூப்பு ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கிறதுக்கு ஒரு டிப்பு சொல்கிறேன், கவனமாக பாருங்கள். இந்த பாருங்கள், இந்த மாதிரி சிக்கனை நம்ம போட்டுட்டு எண்ணெயில் லேசாக வதக்கணும். அந்த உருளைக்கிழங்கு, தக்காளி, வெங்காயம், பச்சை மிளகாய் எல்லாம் போட்டுருவோம். இஞ்சி பூண்டு பேஸ்ட் எல்லாம் போட்டுருவோம். கோழியை போட்டு ஒரு வதக்கு வதக்கி நம்ம அதுக்கப்புறம் தண்ணியை ஊற்றுவோம். அப்படி செய்யக்கூடாது. நல்லா ரெண்டு பக்கமும் நல்லா அந்த கலர், அந்த சிக்கனோட கலர் கொஞ்சம் மாறணும். அந்த அளவுக்கு கொஞ்சம் லேசாக வதக்குங்க. மெதுவாக தீயை வச்சு வதக்கிட்டு அதுக்கப்புறம் என்ன செய்யுங்க, தண்ணியில் வந்து சூப்பு தூள் மிக்ஸ் பண்ணி போடுங்க. சிக்கன் சூப்புக்கு இந்த மாதிரி க்யூப் இருக்கும், சூப்பு தூள் இருக்கும். நான் வந்து ரெண்டுமே போடுறேன். அதில் ஒரு ஸ்பூனு க்யூப்பு, ஒரு க்யூப்பு, கொஞ்சோண்டு மஞ்சத்தூள், கொஞ்சோண்டு மிளகுத்தூள், அப்புறம் உப்பு. அவ்வளோதான் நம்மளுடைய சூப்பு. அவ்வளோதான் போட வேண்டியதான். இந்த மாதிரி நல்லா கொஞ்சம் வதக்கிட்டு அதுக்கப்புறம் சூப்பு தூளை வந்து மிக்ஸ் பண்ணி அந்த க்யூப்பையும் அதிலே போட்டு மஞ்சத்தூள் மிளகுத்தூளையும் அதிலே போட்டு கலக்கி விட்டு நீங்கள் சூப்பை தண்ணியை ஊற்றிடுங்க. ஊற்றி வச்ச பிறகு இன்னும் ஒரே ஒரு டிப்பை மட்டும் ஃபாலோ பண்ணுங்கள். என்னென்னா நீங்கள் அடுப்பு வந்து ரொம்ப ஏற்றி வைக்காமல் மெதுவாக தீயில வைக்கணும். அப்போ அந்த சூப்பு அப்படி நின்று வேகணும். ஓகேயா?
ரொம்ப ஏற்றி வச்சிங்கன்னா அந்த சூப் வந்து அவ்வளோ டேஸ்ட்டாக இருக்காது. நின்று வேகணும். வெந்துச்சுன்னா அந்த சூப் வந்து ரொம்ப அட்டாசமாக இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி வதக்கவும் செய்யணும். அதே நேரத்தில் அடுப்பை வந்து கொஞ்சம் குறைச்சி வச்சுக்கிறணும். நீங்கள் குறைச்சி வச்சா தான் உங்களுக்கு சூப்பு நல்லா நின்று வேகும், டேஸ்ட்டு ரொம்ப நல்லாவே இருக்கும். கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். கடை ஸ்டைலுக்கு உங்களுக்கு சூப்பராக அருமையான சூப்பு ரெடியாக இருக்கும். உங்களுக்கு மஞ்சத்தூள் மானாண்டா அதை ஸ்கிப் பண்ணியிருக்கேன். நான் சும்மா இன்றைக்கி மஞ்சத்தூள் போட்டேன். மஞ்சத்தூள் போடாமல் நீங்கள் செய்யலாம், அது உங்களுடைய விருப்பம். அப்போ அடுப்பை அடைச்சிட்டு அது நல்லா வெந்ததோடு அடுப்பை அடைச்சிட்டு கொஞ்சோண்டு கொத்தமல்லி இலை புதினாலே தூவி விடுங்க. இங்கே வந்து டவுன் சூப்பு டவுன் பவாங் போடுவாங்க. அது ஊரில் இல்லைன்னா அதை ஸ்கிப் பண்ணிடுங்க, பரவாயில்ல. இன்றைக்கி போட்டிருக்கிற பதிவு ரொம்ப ஒரு பயனுள்ளதாக இருந்தால் அந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுங்க. அப்படியே உங்கள் ஃப்ரெண்டு ஃபேமிலிக்கு நிறையவே ஷேர் பண்ணுங்கள். நீங்கள் போட்டிருக்கிற டிப்பில் உங்களுக்கு என்ன ரொம்ப பயனுள்ளதாக இருக்குன்னு முடிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்கள். நெக்ஸ்ட் பதிவில் சந்திக்கலாம். Bye, see you.